ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ்ல என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? நம்ம சேனல்ல lunch box recipe போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ கண்டினியூ பண்ணலாம் இனிமேல். இன்னைக்கு குடமிளகாய் சாதம் தான் செய்ய போறோம், Capsicum rice. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடாயில எண்ணெய் ஊத்திட்டு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயமே நீட் நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இன்னைக்கு நான் இந்த கேப்சிகமோட பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். பச்சை பட்டாணி நல்லா குக் ஆனதுக்கப்புறம் கேப்சிகம் ஆட் பண்ணிட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இதோட ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிட்டு, ஏன்னா கேப்சிகம்லேயும் நல்லா தண்ணி வரும். கரெக்டாக செவன் டு எயிட் மினிட்ஸ்ல நல்லா குக் ஆயிடும். நல்லா கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு குக் பண்ணி வச்சிருந்த ரைஸை இதோட ஆட் பண்ணி கலரி கொடுத்துட்டா சூப்பரான Capsicum Rice ரெடி ஆயிடும். நீங்களும் உங்க குட்டீஸ்க்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பாய்.